மகா பிரத்யங்கிரா தேவியினுடைய அம்பாளுடைய அனுகிரகத்தால் ஒவ்வொரு பிரதி அமாவாசை அன்றைக்கும் அம்பிகையை இன்றைக்கு யாகத்தில் ஆவாகனம் பண்ணி அம்பிகையை கலச ஆவாகனம் பண்ணி இன்றைக்கு நம்ம முன்னாடி அத்தனையும் திருஷ்டிகளையும் எடுக்கின்ற அம்சமாக இங்கே வந்து சாமி இங்கே எழுந்திருக்கிறாங்க. அவருடைய வாயால் அம்பிகையை அருள் கடாட்சத்தையும் இந்த அம்பிகையை வந்து சரணடைந்தால் பல்லூர் பிரத்யங்கிரா அடைந்தால் நாடி வருகின்ற நலம் பயக்கின்ற தன்மையும் உங்களுக்கு அவர் சொல்ல போறார்.
ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. எல்லாம் அல்ல சக்தியை வடிவா இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி என்று சொல்லக்கூடிய அதர்வன பத்ரகாளி. இந்த பிரத்யங்கரா தேவிக்கு இந்த பல்லூர்ல ரொம்ப விசேஷமா அம்பாள் வந்து இங்க பிரத்யக்ஷமா இருக்கா. அமாவாசை தோறும் அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பிரதி அமாவாசை தோறும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நிகம்பலா ஹோமம் என்று சொல்லக்கூடிய ஹோமமானது ரொம்ப விசேஷமா நடக்கிறது. அதுவும் இந்த பிரத்யங்கராக்கு ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடியது இந்த நிகம்பலா ஹோமம்னு சொல்லுவாங்க. இந்த நிகம்பலா ஹோமம் சொல்றது சகல விதமான திருஷ்டியை நீக்கிறதுக்கு உண்டான ஒரு அனுகிரகத்தை தரக்கூடிய வல்லமை பெற்றது தான் இந்த நிகம்பலா ஹோமம். இந்த நிகம்பலா ஹோமம் வந்து பார்ப்பதினால பலன், இந்த நிகம்பலா ஹோமத்தை வந்து நம்ம செய்யறதுனால பலன். அந்த அம்பாளுடைய அனுகிரகத்துல எல்லா விதமான துஷ்ட சக்திகளையும் துவம்சம் பண்ணி நல்ல விதமான சக்திகளை அம்பாள் தருவான்றது ஐதீகம். இந்த பிரத்யங்கரா தேவி வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை தோறும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கையில வந்து கத்தி, ஒரு கையில கபாலம், ஒரு கையில டமரக திரிசூலம், இன்னொரு கையில வந்து பாத்தீங்கன்னா அக்னி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாளையும் வச்சிருக்கா. ரொம்ப ரொம்ப விசேஷம். மேல அம்பாளுக்கு நவ கிரகங்களும் நவ நாகமா மா- மாறின்னு இருக்கு. அம்பாள் கால் மேல கால் போட்டுண்டு சிம்ம முகத்தோடு இருக்கிறது இங்க ரொம்ப ரொம்ப விசேஷம். ரொம்ப ஆச்சரியமான க்ஷேத்திரம், பிரார்த்தனை ஸ்தலம். அம்பாளுக்கிட்ட வந்து நம்ம ஒரு மூணு அமாவாசை, ஒரு அஞ்சு அமாவாசை, ஒரு ஏழு அமாவாசை, இல்ல அல்லது ஒன்பது அமாவாசை வந்து அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நினைச்ச காரியங்களானது சித்தி ஆகும்ன்றது ஐதீகம். இந்த நிகம்பலா ஹோமத்துல மாதம் மாதம் வந்து இந்த அம்பாள் கிட்ட அந்த ஹோமத்துல கலந்துன்னு நம்மளுடைய பிரார்த்தனை வைக்கும் போது நினைச்ச காரியங்களான சித்தி ஆகும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா எம் கே மணி முதலியார் அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு அடி உயர பிரத்யங்கரா தேவியினுடைய சிலையும், அதனை தொடர்ந்து நூத்தி எட்டு தெய்வங்களும், அதனை தொடர்ந்து இப்பொழுது ராஜகோபுர திருப்பணியெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப விசேஷமா செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால இந்த அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லா விதமான வளன்களும் நலன்களும் அம்பாளுடைய அனுகிரகத்தினால பெறணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தாதான் நம்ம இதெல்லாம் வர முடியும் இந்த கோவிலுக்கு. அதே மாதிரி இதை பார்க்கறதுக்கே அம்பாளுடைய அனுகிரகம்ன்றது நம்மளுக்கு தேவை. அப்ப இந்த ஒளிப்பதிவு பண்ணக்கூடிய இவங்களுக்கும் இந்த அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கிறதுனாலதான் உங்களுக்கும் காமிக்கிறாங்க. அது ரொம்ப விசேஷமா. அதனால எல்லாருடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு வந்து அம்பாளுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கணும். எல்லாருக்கும் எல்லா விதமான சௌபாகியங்களும் அம்பாளுடைய அனுகிரகத்திலாம் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாம் வல்ல ஸ்ரீ பல்லூர் பிரத்யங்கராதேவியினோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அமாவாசை தோறும் இங்க வந்து நிறைய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்க வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவர்களால முடிஞ்ச பூஜைகளை இங்க செஞ்சுட்டு போறாங்க. அந்த மிளகாயை ஹோமத்துல சேர்க்கும் போது எல்லா விதமான துஷ்ட சக்திகளும் அவங்களுடைய இடத்துல இருந்து நீங்கி நல்ல ஒரு ஆத்மா, நல்ல அனுகிரகமானது அம்பாளுடைய ஆத்மார்த்தமான ஒரு பூஜையால இங்க கிடைக்கிறதுன்ற ரொம்ப விசேஷம். அதனால எல்லாரும் வாங்க, அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இங்கே பல்லூர் பிரத்யங்கிரா ஆலயத்துல அம்பிகையை பாதமே சரணம் சரணம் என்று சொல்லி பெருவார் பரமாச்சாரியார் அருள் பெற்று அவர் வழி வந்த இங்க இந்த இந்த சன்னிதான குரு சன்னிதான பீடத்திலிருந்து வருகின்ற ஐயர் அவர்கள் நமக்கு எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான விளக்கத்தை தந்தாங்க பாருங்க. அம்பிகை ஒன்பது நவகிரக கோள்களையும் நவகிரக நாயகியாக நின்று கருமாரியான ஆதிசக்தி கருமாரி தான் சொல்லுவாங்க நவகிரக நாயகி. இங்கே அம்பிகை நவகிரக நாயகியாக நின்று ஒன்பது கோள்களையும் தன்னுடைய தலை நாகாபரணமாக சூடிக்கொண்டு உங்களுக்கு அருள்பாலிக்க காத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எத்தனை விதமான திருஷ்டி, ஏவல், வில்லி, சூன்யம், மந்திரம், மாந்திரிகம், ஏவல் எது இருந்தாலும் சரி, சோதிடத்தாலும் கோச்சார ரீதியாக என்ன ஒரு கர்மவினை பலனிருந்து கோள்களால் எந்த ஒரு மாறுபாடு இருந்தாலும் சரி, நம்பி இந்த பல்லூர் பிரத்யங்கிரா கோயிலுக்கு வாங்க. ஐயர் சாமி அவங்க சொன்னதுக்கு போல இந்த அம்பிகையானது உங்களை அருள்பாலிக்க காணுகின்றார். இந்த காணொலி மூலமாக பல்லூர் மகாவராகி டிவி மூலமாக உங்களை இந்த காணொலி மூலமாக அனைவரும் பல்லூர் வராகி அம்மாவுக்கு பஞ்சமி வருகின்ற காலகட்டத்திலே பல்லூர் பிரத்யங்கிரா கோயிலுக்கு வந்து தீபம் ஏற்றி திருஷ்டி சுத்திக்கோங்க. ஒன்பது அமாவாசையை தொடர்ந்து வாருங்க. பாருங்க, உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரளயமாக இருந்தாலும் மாறி ஒரு சுகந்த மனத்தோட ஒரு நறுமண மனத்தோட கூடுகின்ற ஒரு அமைதியான இன்னைக்கு அம்பிகை எனக்கு கருணாம்பிகையா காமாட்சி அம்பாலா காட்சி கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு அம்பிகை அந்த அரக்கு கலர் வண்ணத்திலையும் பார்க்கும்போது காமாட்சி அம்மனாக காட்சி அளித்தாங்க. அதனால தான் நான் இன்னைக்கு பரமாச்சாரியரை பத்தி நினைக்கிறேன். ஏன்னா அந்த பரமாச்சாரியர் வழித்தோன்றல் தான் இந்த இவரும் அவர்கிட்ட சிஷ்யனா இருந்து அந்த ப பீடத்துல இருந்து வந்தவங்க தான்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
அவங்களால இங்க வந்து அம்பிகையை வந்து அருள்பாலிக்க பெற்று அந்த கும்பத்தில் ஆவாகனம் பெற்றவருக்கு ஒவ்வொரு அமாவாசை வாங்க இவர் அந்த பிரத்யங்கிராவை கும்பத்துல ஆவாகனம் பண்ணி அந்த கலச தீர்த்தத்தை நம்ம மேல தெளிப்பாங்க. அதற்கு ரொம்ப வந்து நமக்கு ஆஹ் ரொம்ப வந்து பிராப்தம் வேணும். அடுத்த அமாவாசை ஆடி அமாவாசை மிகப்பெரிய ரொம்ப விசேஷம்.
ரொம்ப விசேஷம்
ஆடி அமாவாசைனாலே
ஆடி அமாவாசை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசைன்றது இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம். அதனால யார் யாரெல்லாம் இந்த அமாவாசை கலந்து கொள்ளலாம், அடுத்த அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசை. ஏன்னா ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா கடக அமாவாசைன்னு சொல்லுவாங்க. அந்த கடக அமாவாசை சந்திரன் அதிபதி. அப்போ அந்த சந்திரன் வந்து அம்பாளுக்கெல்லாம் ஒரு துணையா இருப்பார். அம்பாள் சந்திரன் வந்து அம்பா சந்திரனோட அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் தான். அம்பாள் வந்து அது அப்போ அந்த சந்திர அந்த மாதம் கடக மாசத்துல இந்த ஆடி அமாவாசையில வந்து கலந்து கொண்டோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் எல்லாரும் இந்த ஆடி அமாவாசை ரொம்ப ரொம்ப பிரீத்தியார்த்தம் கம் கண்டிப்பாக வாங்க. அம்பாளோட அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் வாங்க.
உத்தராயணம்ன்றது தை மாசத்துலேருந்து ஆடி மாசம் வரைக்கும் வரும். அதே போல பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆடி மாசத்துலேருந்து ஆரம்பிக்கும். அந்த தட்சிணாய காலத்துல தான் நம்ம அதீத தீய சக்திகள் எல்லாம் நமக்கு வேலை செய்யாம இருக்கிறதுக்காக தான் இந்த ஆடி அமாவாசை வச்சிருக்காங்க. கடகம் என்று சொன்னாலே அதோடைய அதிதேவதை யாரு? சந்திரன் தான். அந்த சந்திரனுக்கு உண்டான தாத்பரியம் யாருன்னு சொன்னா அம்பிகை தான். யாரெல்லாம் கடக ராசியில பிறந்திருக்கீங்களோ, கடக லக்னத்துல பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இங்க என்ன இருக்கும் அப்படின்னா அம்பிகையோடைய அருள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக இந்த இந்த முறை பார்க்கும்போது இந்த நேரத்துல ஆடி அமாவாசையில இந்த கடகராசியை சேர்ந்தவங்களும் சரி, யாருக்கெல்லாம் பெண் தெய்வ வழிபாடு இருக்கோ, குலதெய்வம் யாருக்கெல்லாம் பெண் தெய்வமாக இருக்கோ அவங்கெல்லாம் இந்த ஆடி அமாவாசையில இந்த பள்ளூர் பிரத்யங்கிரா கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எல்லா விதமான எண்ணம் நிறைவேறும். குறிப்பா பாத்தீங்கன்னா எனக்கு வந்து குலதெய்வ கட்டு விழுந்துருது, எங்களால தொடர்ச்சியா குலதெய்வத்துக்கு வர முடியல, எங்களுக்கு தொடர்ச்சியா ஒரு பெண் தெய்வ கோயிலுக்கு போவோம் அங்க போக முடியலன்னு சொல்றவங்க எல்லாருமே இந்த பள்ளூர் பிரத்யங்கிரா கோயிலுக்கு ஆடி அமாவாசை வாங்க. இந்த ஆடி அமாவாசையில ஐயா அவர்கள் சொல்ற மாதிரி இந்த கடகத்துல சந்திரன் வந்து இருக்கின்ற காலகட்டம், இங்க சந்திரன் தான் பார்வதியோட அம்சம் தான் இந்த கடகராசி, அந்த பார்வதியோட அம்சம் தான் இந்த பள்ளூர் பிரத்யங்கிரா. நீங்க ஒரு முறை இந்த ஆடி அமாவாசை வந்து பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றம், எத்தனை விதமான தொழில் தடங்கள், தெய்வத்துக்கிட்ட போற தடங்கள், வீட்டுல பூஜை பண்றதுக்கோ ஹோமம் பண்றதுக்கோ யாகம் பண்றதுக்கு எத்தனை வித தடைகள் இருந்தாலும் இந்த தட்சிணாய காலத்துல அம்பிகை நம்ம கிட்ட எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமா செயல்படுறது. போட்டி போட்டுக்கொண்டு நம்மளை தாக்குறதுக்கு ஒரு தீய சக்தி. அப்போ நம்மள மகா பிரத்யங்கிரா தேவி பிரத்யட்சமாக இருந்து நம்ம கிட்ட வந்து நம்மளை காக்கிறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. ஆடி அமாவாசை வாங்க. ஐயசாமி அவங்க வந்து அழகா குருவா நின்று அம்பிகையை கலசத்திலையும் ஓமத்திலையும் ஆவாகனம் பண்ணுவாங்க. இந்த நிகமலா யாகத்தை கலந்துப்போம். அவர்களுடைய கும்பத்திலிருந்து அந்த நீரை ஐயர்சாமி மூலமா நம்ம கலச கலசத்தை திருத்திப்போம். அவ்வளோ பெரிய விசேஷம். நீங்க ஆடி அமாவாசையும் போது மத்தியானம் எப்போதுமே ஒவ்வொரு அமாவாசையும் மத்தியானம் இரண்டரை மணி அளவுக்கு இங்க வந்து நிகம்பலா யோகம் ஆரம்பிச்சிடும். வர ஆடி அமாவாசை மறந்துடாதீங்க. குறிப்பாக பெண் தெய்வ வழிபாடு, பெண் குலதெய்வம் பெண் தெய்வமா இருக்கவங்க, இல்லாட்டி குலதெய்வ கட்டுக்குள்ள இருக்கவங்க, ஏவல் சூனியம் பில்லி மாந்திரிகம் எல்லாம் இருக்கவங்க எல்லாருமே ஆடி அமாவாசை வாங்க, ரொம்ப விசேஷம். உங்கள் கட்டுக்களை தகர்க்கப்படும், உங்கள் கட்டுக்கள் தகர்த்து எறியப்படும். அம்பிகை கருணாம்பிகா இருக்கின்ற மகா பிரத்யங்கரா தேவி அருளால் பள்ளூர் பிரத்யங்கரா தேவிக்கு நம் நாடி நேடி வாருங்கள். அம்பிகை அருள் புரிவார். ஓம் பக்ஷ ஜுவாலை ஜிக்வே கராலே தம்ஷ்ரே பிரித்திங்கிரே ஷம் கிரீம் ஹூம் பட் ஸ்வாகான்னு சொல்லி இந்த நிகம்பல யாகத்துல உங்களுடைய அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை கர்மாக்களையும் கோள் ரீதியான இருக்கின்ற அத்தனை மாறுபாடான வேதனைகளை எல்லாம் பொசுக்குவதற்காக பல்லூர் பிரத்யங்கிரா தெய்வமானது மணிமுதலியார் குடும்பம் மூலமாக இங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் ஆடி அமாவாசைக்கு வாருங்கள். அம்பிகையினுடைய அருள் கடாட்சியத்தையும் பிரத்யங்கிரா தேவியினுடைய கருணை பார்வையும் பெற்று அத்தனை தீய சக்திகளும் அவளுடைய கண் பார்வையில் தும்சமாகுவதற்காக நாம் தயாராக இருப்போம். வாருங்கள், அனைவரையும் ஆடி அமாவாசை அன்று பல்லூர் பிரத்யங்கிரா தேவி கோயிலை நாடி வாருங்கள் என்று உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். ஓம் சக்தி, ஜெய் பிரத்யங்கிரே.